அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஐயா, உயிர்கள் இறைவன் மேல் கொள்ளும் அன்புக்கு பெயர் தான் பக்தி. அதுதான் உயிர்களையும் இறைவனையும் இணைக்கும் பாலம். அது அறிவு நிலையை கடந்து ஆழ்மனதிலிருந்து வெளிப்படக்கூடிய ஒரு அன்பு உணர்வு. மங்கையர்கரசி அக்கா சொன்னாங்க, நாயன்மார்கள் திருப்பணி செய்தார்கள், திருப்பணி செய்தார்கள் அப்படின்னு. திருப்பணி ஏன் பணின்னு சொல்ல வேண்டியதானே, ஏன் திருப்பணின்னு சொன்னாங்க? பணி என்பது படி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? பணிங்கிறது அதாவது அன்பால் செஞ்சாதாங்க ஐயா அது திருப்பணி, இல்லைன்னா அது வெறும் பணிங்க. ஏன் நீங்க ஒரு டம்ளர் தண்ணி கேட்கறீங்க, நான் டொப்புன்னு கொண்டு வந்து வச்சா நீங்க அதை குடிப்பீங்களா, ஏற்றுப்பீங்களா? இறைவனுக்கு செய்யக்கூடிய பணி எப்படி இருக்கணும்னா திருப்பணியா இருக்கணும், அன்பா இருக்கணும். அந்த அன்பு தாங்க ஐயா பக்தி, அதுதான் இறைவனை அடையக்கூடிய வழி. அது போல இது மீனாட்சி சுந்தரம் பிள்ளை சேக்கிழார் பிள்ளை தமிழ்ல என்ன சொல்றாருன்னா, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வளவ அப்படின்னு நான் சொல்லல, அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பெரிய புராணம் முழுவதும் இருக்கிறது பக்தி தாங்க ஐயா. நாயன்மார்கள் திருப்பணி செய்து எந்த வகையில எப்படி பிரிச்சாங்க, 40 நாயன்மார்கள் அப்படி இப்படின்னு எப்படி நீங்க பிரிச்சுக்கிட்டாலும் எல்லாரும் ஒரே குடையின் கீழ் தான் வருவாங்க. இறைவன் மேல் கொண்ட பக்தி அன்பு அதுலதான் வருவாங்க. அது அந்த பக்தி உணர்வுல எல்லாரும் ஒரே குடையின் கீழ் தான் வருவாங்க. இல்லைன்னா நம்ம எல்லாரும் நாயன்மார் ஆயிடுவோம். ஆமா, அதனால இறைவன் மேல் கொண்டு தீராத அன்பு அப்படிங்கறதுலதான் பக்திங்கிற ஒரே குடையின் கீழ் வந்திருக்கிறாங்க. திருக்கூட்ட சிறப்பு பற்றி சொன்னாங்க. அதுல வந்து பூதம் ஐந்தும் நிலையில் கலங்கினும் ஓதுகாதல் உரைப்பின் நெறி நின்றார், அதனால குரு பெண் குணத்தில் பெருங்குன்று ஆனார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரிய புராணத்துல சொல்லியிருக்குது. அந்த நாயன்மார்களுடைய இயல்பு என்னன்னா கேடும் ஆக்கமும் இரண்டையும் ஒன்றாக மதிப்பாங்க. எங்க அணித்தலைவர் சொன்னாங்க. அவங்க கிட்ட போய் உங்ககிட்ட வீடு பேரு வேணுமா, இறைவனை வணங்கக்கூடிய அன்பு வேணுமான்னு கேட்டா எனக்கு வீடு பேரு வேண்டாங்க, இறைவனை பக்தி செய்வது மட்டுமே வேணும், கூடும் அன்பினில் கும்பிடலை அன்றி வீடும் வேண்டா என்பார்கள்.
வீடு
அதனால்தான் பக்தராய் பணிவார்கள். எங்க அணித்தலைவர் சொன்ன மாதிரி தனி தலைப்பை வச்சிருக்கிறார் சேக்கிழார் பெருமான். வித்தகம் பேச வேண்டா பணி செய்க அப்படின்னு சுந்தரர் கிட்ட இறைவன் சொன்னாரு. எப்படி பணி செய்யணும், என்ன பணி செய்யணும்னு சொன்னாரா? சொன்னார். பின்னாடி கேளுங்க. நமக்கு அன்பின் பெருகிய சிறப்பின் மிக்க அர்ச்சனை பாட்டே ஆகும், அதனால் மண்மேல் நம்மை சொல் தமிழ் பாடுக அப்படின்னு என்றார்.
சொற்றமிழால் சொற்றமிழால் பாடு.
பாடுக, சொல் தமிழ் பாடுக என்றார். திருப்பணி திருப்பணின்னு சொன்னாங்க, கரெக்ட் தான். திருப்பணி எப்படி செய்ய முடிகிறது? நம் எண்ணம், நம்மளுடைய எண்ணம், அந்த எண்ணம் வந்துதான் இறைவன் மேல் கொண்ட தீராத அன்பு, அதுதான் பக்தி. அதுவே சொல்லாக மாறுகிறது. அந்த சொல்லுதான் வந்து செயலா மாறுது. எண்ணம் இல்லாம செயல் கிடையாது, சொல் கிடையாது. அதனால எண்ணம் தான் அடிப்படை. வந்து என்னன்னா பக்தி தான், பக்தி தான் அன்பு தான். திருப்பணி செய்வதன் நோக்கம் பற்றி எங்க அணித்தலைவர் சொன்னாங்க, திருவடி அடைவது. அதையே தான் நானும் வலியுறுத்தி சொல்ல போகிறேன். திருவடி அடைதல் வந்து சாலோக்கியம்.